இப்போ தான் நம்ம கடைக்கு கோடியக்கரையிலேருந்து நண்டு வந்ததுங்க. ஆண் நண்டும் வந்திருக்கு, பெண் நண்டும் வந்திருக்கு. பெருசாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குங்க. அடுத்தது காளா மீனுங்க. காளா எப்பொழுதுமே குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அரை கிலோலேருந்து பிரம்மாண்டமான காளா பாருங்கள், மூன்றரை கிலோ, ஒரு கிலோ, முக்கால் கிலோ எல்லா சைஸ்லேயுமே இன்னைக்கு காளா இருக்குங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்க. வெள்ளைக்கிழங்காவும் கோடியக்கரையிலேருந்து வந்தது தான். பாருங்கள் எப்படி தகதகன்னு மின்னுதுன்னு. இது குழம்பு வைக்கவும் சரி, வறுவலுக்கும் சரி, எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் குழம்பு வைக்கும் போது நம்ம இதை ஒரு கொதியிலேயே இறக்கிடணுங்க, இல்லைன்னா மீன் உடஞ்சிரும். மீனில் இந்த குழம்புல இந்த மீன் கிடக்க கிடக்க குழம்புக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. தேனு மாதிரி இருக்கும் குழம்பு. எப்படி இருக்குது பாருங்கள், கண்ணெல்லாம் பாருங்கள், அப்படியே பளீர்னு இருக்குது. அடுத்தது மஞ்சப்பாறைங்க, எண்ணூற்றம்பது, முக்கால் கிலோ எல்லா சைஸ்லையும் இருக்குது. அடுத்தது சடையங்கொடுவாங்க. விலை ரொம்ப கம்மி. ஆனால் விலை கம்மின்னு நீங்கள் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். போன்லெஸ் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். குழம்புக்கும் சரி, வறுவலுக்கும் சரி.